Vendhar தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval நிகழ்ச்சி. தொகுத்து வழங்குவதற்காக நான் ஹரிணி சாந்தி. வழக்கம் போல இன்றைக்கும் நம்ம அரங்கிற்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா வந்திருக்காங்க. ஐயா கிட்ட கேட்கறதுக்கு இன்றைக்கும் நம்ம கிட்ட ஏராளமான கேள்விகள் இருக்கு. முதல்ல ஐயா நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றார் பார்ப்போம்.
ஐயா, நீங்கள் வந்து முன்னாடியுமே நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தீங்க, வட மாநிலங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்பட போகுது அப்படின்னு. நீங்கள் சொன்னது மாதிரியே இப்போ வந்து நம்ம கண்கூட பார்த்துட்ருக்கோம். காஷ்மீரில் ஏற்பட்ட பயங்கரவாத தாக்குதல், அந்த தாக்குதலில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்றவங்க சுற்றுலாக்கு சென்ற அப்பாவி மக்கள், நிறைய குழந்தைகள் உட்பட.
கண்டிப்பாக
முக்கியமாக நம்ம மனசை வந்து ரொம்ப உலுக்குன காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சமீபத்தில் கல்யாணம் ஆகி ஒரு வாரத்தில் அங்கே போய் இருக்கக்கூடிய அந்த தம்பதிகள் அவங்களுடைய கணவர் இழந்துட்டு அவங்க வந்து நிர்கதியாக உட்கார்ந்திருந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம்.
பாவம்
இது இவ்வளோ கொடுமையாக இருக்கு இல்லைங்களா? நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கு. இது இந்தியா பாகிஸ்தான் போருக்கு வழிவகுக்குங்களா?
சொல்ல இது வந்து ஒரு யாரோ செய்யக்கூடிய ஒரு தப்புக்கு, அதாவது அந்த டெரரிஸ்ட் போல் இருக்கக்கூடிய அவங்க வழியாக பண்ணக்கூடிய தப்புனால இது பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. புரியுதா எனக்கு? அந்த தப்புனால இந்த ரெண்டு நாடுக்கும் இடைப்பட்ட ஒரு வழியில் ஒரு நல்ல ஒரு சுகமாக இப்போ காஷ்மீரில் நிறைய பேர் ஃப்ரீயாக போய் பார்த்து ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு நிலைமைகள், அதாவது சுற்றுலா பயணத்தில் நிறைய ஃப்ரீயாக போய் நல்லா இருந்த ஒரு சூழ்நிலையில் சடனாக அதை மாற்றி அமைது ஏதோ ஒரு பண்ண ஒரு குரூப், புரியுதா எனக்கு? ஸோ ஏற்கனவே ஒரு குரூப் சொல்லியிருக்கு இல்லைன்னு, ஆனால் இன்னொன்று குரூப் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கு. அந்த குரூப் சமீபத்தில் சீக்கிரமாக அதை மடக்கிடுவாங்க. அதுக்கு ஒரு வழி. அது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இடைப்பட்ட காலத்தில் நமக்குள்ளேயும் அந்த பாகிஸ்தானுக்குள்ளேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னா மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர், புரியுதா? மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டு அப்புறம் ஏதோ ஒரு குரூப் வந்து அதை செஞ்சதை வந்து கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அந்த குரூப்பை வந்து இது பண்ணிவிடுவாங்க. அதை பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கோசரம் எடுக்கிற ஸ்டெப் தான் இந்தியா. ஸோ இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டைகள் வராது. பட் நடுப்புற செஞ்ச ஒரு குரூப்பு, அந்த குரூப்போட வழியை வந்து இவங்க பிடிச்சிருவாங்க. அதை பிடிச்சி அதுக்கான வழி பண்ண சொல்ல அது வரைக்கும் இந்த சண்டைகள் போகிற மாதிரியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சண்டைகள் குறைஞ்சிரும். ஏன்னா சுற்றுலா பயணிகள், அதுவும் அப்பாவி மக்கள், ரொம்ப ரொம்ப அப்பாவி மக்கள், நம்மளால் அந்த கொடூரத்தை நம்மளால் பார்க்கவே முடியாது. மிகப்பெரிய கொடூரமான ஒரு நிலை அந்த அப்பாவி மக்கள் இறந்தது. அது வந்து ஒரு பெரிய வருந்தத்தக்கது. ஏன்னா அந்த நாட்டிலேயும் அவங்களும் அதை ஃபீல் பண்ணுறாங்க. பட் நடுப்புற செஞ்ச ஒரு கொடூரமான செயல் ஈஸியாக இதை இந்த குரூப்பை பிடிச்சிருவாங்க. இதுக்கான வழிகள் நடக்க போகுது. ஆனால் இந்த மாதிரி ஸ்டெப்புகள், இந்த மாதிரி வழிமுறைகள், இந்த ப்ராப்ளங்கள் நிறைய ஆகும். காரணம் ராகு மாறுது. இந்த ராகு சேஞ்சஸ்னால மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவான். பல சண்டைகளை உருவாக்குவான். எப்போ சனி வந்து கும்பத்தில் தனியாக நின்னாரோ அந்த 2.5 வருஷம் கோல்டு ஏற்றுனா, அந்த மாதிரி தங்கத்தை ஏற்றுனா எல்லாமே அந்த வார் பொசிஷனை கொடுத்தான். ஏற்கனவே தனியாக நின்ன மகரத்தில் இருக்கக்கூடிய சனி அந்த டைமில் நோயை கொடுத்தான். நோயை கொடுத்து அதுக்கான வழி பண்ணான். அதே மாதிரியாக தான் இந்த ராகு வந்து ரிவர்ஸ்.
ஸோ மீனத்தில் ராகு, அந்த ராகு திரும்பி வந்து கும்பத்துக்கு போய் சொல்ல அந்த ராகுவோட வழியில் மிகப்பெரிய கலகங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். அதனால தான் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அது மாறத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் அந்த ராகை பற்றி சொல்ல போகிறோம். இருந்தாலும் இது வந்து உலகத்தில் வந்து ஒரு செயல் செய்யக்கூடிய ஒரு செயல், புரியுதானே? ஒரு அப்பாவி மக்களை கொல்லக்கூடாது. ஒரு அப்பாவி மக்கள் அதுவும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு திருமணம் ஆனக்கூடிய ஆள் எவ்வளோ பெரிய கஷ்டம். இதுக்கான ஒரு முடிவு கிடச்சிரும். இந்த முடிவு தான் எடுக்கிறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு விடுமுறையும் கிடைக்கும். 2028 ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுன்றதை சொல்கிறாங்க.
சார், கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு கேள்வி, நீங்க இப்ப சொன்னீங்க ராகு கேது பயிற்சி வரப்போகுது அப்படின்னு. இந்த ராகு கேது பயிற்சியோட விளைவுகள் எந்த மாதிரி இருக்க போகுது சார்? இன்னும் உலக நாடுகளுக்கு இடையில இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுமா? இந்த மாதிரி என்னென்ன பாதிப்புகளை இது கொடுக்க போகுது சார்?
இந்த ராகு, அதாவது நல்லா தெரிஞ்சினோம், ராகு தனியாக நிற்கிறான் கும்பத்தில். கும்பத்தில் நிற்கக்கூடிய ராகு வந்து சண்டாளத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதாவது உச்சத்தை பெற்றிருந்த மீனத்தில் ராகு பகைக்கு போகிறான். இந்த பகையாக இருக்கிறதுனால நாடுகள் பகைகள் வரும், நாட்டுக்கு நாட்டு சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது எல்லாமே சின்ன சின்ன நாடுக்குள்ளேயே சில சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வரும். அந்த நிலைமைகள் ஏற்படக்கூடிய இந்த ராகு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமை இருப்பான். அது இல்லாமல் தங்க வெள்ளி கோல்டு சில்வர் சில பிரச்சனைகள் மேலே போய் சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய தன்மை சடனாக இறங்கி திரும்ப ஏறுறது. ஸோ மக்கள் ஒரு ஸ்டேபிள் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுத்தக்கூடிய தன்மையை உருவாக்குவான். அது இல்லாமல் திரும்ப பழைய உருவாக்கக்கூடிய நோய்கள், அந்த நோயில் திரும்ப அதை உருவாக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மை இருப்பான். இது இல்லாமல் 3 இடத்துல எர்த்குயிக்கில் வரும். சடனாக ஒரே இதில் எர்த்குயிக் வரும். அதுவும் பர்டிகுலராக ஜப்பான் அது சம்மந்தப்பட்ட இடத்துலையும் இல்லை இந்தோனேஷியா சம்மந்தப்பட்ட இடத்துலையும் வரும். நடுக்கடலில் தான் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அது இல்லாமல் சண்டைகள் வெளியே மாநிலங்கள் எந்த மாதிரி இடத்துல ஏற்பட்டாலும் கடல் மார்க்கமான சண்டைகள் ஏற்படும். இந்த கடல் வழியாக போகக்கூடிய சண்டைகள் மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்துவாங்க. அது மூலிமா இந்த வர்த்தகங்கள்லாம் ஒரு பிரச்சனையாகும். அது இல்லாமல் சாதாரண சின்ன பொருளும் விலை கொடுத்து வாங்காத அளவுக்கு விலை ஏறக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அத்தியாவசிய பொருட்கள் சடனாக ஏறும், அதுக்கான விலைகள் வந்து சரியாக நிர்ணயிக்க முடியாத நிலைமை ஏற்படும், மிகப்பெரிய வரும். அது இல்லாமல் மக்கள் இதில் வந்து ஷேர்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் மிகப்பெரிய புள்ளியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள், இந்த பணமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுங்கள் வீழ்ச்சியை பார்ப்பாங்க. அந்த வீழ்ச்சி பார்க்கறது இல்லாமல் அவங்களால நிறைய ஸ்கேம் நட ஏற்படும். சில பேர் ஸ்கேமில் மாட்டுவாங்க, சில பேர் பிரச்சனைகளை உருவாவாங்க. அந்த மாதிரி நிலைமை ஏற்படும். ஷேர்ஸில் ஒரு மிகப்பெரிய பாதகங்கள் வந்து அதுக்கு பிறகு நல்லாகும். ஆனால் அந்த பாதகங்கள் யாராலும் சில விஷயங்கள் பண்ண முடியாது. இப்போ அமெரிக்காவில் மிகப்பெரிய எக்கனாமிக் வந்து ஒரு ப்ராப்ளம் வரும். அவ்வளோ பெரிய இருக்கக்கூடிய கண்ட்ரிலேயே ஒரு எக்கனாமிக் பெரிய ப்ராப்ளம். அது இல்லாமல் சின்ன சின்ன கண்ட்ரிகள் வலுவான நிலைமைக்கு போகக்கூடிய நிலைமை இல்லாமல் அவங்க ரொம்ப இறங்கி போகிற நிலைமைக்கு வந்துடும். அது மூலிமா அவங்க வந்து செயல்பாடு இருக்காது. இது இல்லாமல் மக்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை உருவாக்குவாங்க. ஆர்ப்பாட்டங்கள் எங்கே பார்த்தாலும் நடக்கும். ஒரு கண்ட்ரியில் எல்லா கண்ட்ரிலையும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும். ஆனால் இதே நேரத்தில் சிம்பத்தில் போய் கேது உட்கார்றார். ஸோ எப்போவுமே ராகு கேது மாறப்போ ஒன்றும் ஒரே டைமில் தான் மாறும். ரெண்டுமே சாயா கிரகம். அது போய் எந்த வீட்டில் உட்கார அந்த பலத்தை கொடுக்கும். அதனால் கெமிக்கல் சம்மந்தப்பட்டது ஃபயர், அது இல்லாமல் மிகப்பெரிய எரிமலைகள், இது வரைக்கும் உருவாத எரிமலை, அது இல்லாமல் பூமி மிகப்பெரிய சூட்டுத்தன்மையை அடைஞ்சிடும். இந்த 1.5 வருஷத்தில் இந்த பூமியோட சூட்டுத்தன்மை யாருமே எதிர்பார்க்க முடியாது, மிகப்பெரிய சூட்டுத்தன்மை. ஆனால் இது ஒரு பக்கம் இருக்க நல்ல வழிகள் வரும். மருத்துவங்கள், வழிகள், செயல்கள், பள்ளிகள், கல்வித்துறைகள், இதெல்லாம் வந்து நல்லா மேம்படக்கூடிய நிலைமைகள் இந்த ராகு வழி பண்ணுவான். அது இல்லாமல் கேது ஆன்மீகத்தை உருவாக்கிடுவான். செயல்கள், தெய்வங்கள் வழிபாடுகள், தெய்வ வளர்ச்சிகள், தெய்வ வழிமுறைகள், எல்லாரும் ஆன்மீகத்தை தேடி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே செயலில் வந்து கற்றுக்கூடிய நிலைமைகள். நம்ம இப்படி இருக்கணும், நம்மளும் தெய்வ இறை வழி பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைமை. சிம்பத்தில் போனால் உலகமே அந்த ஆன்மீகத்துக்கு போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள். ஆனால் ராகு கும்பத்தில் உட்காரக்கூடாது. கும்பத்தில் உட்கார சொல்ல அவன் தனியாக இருக்கப்பெல்லாம் பிரச்சனை வரும். யாருன்னா ஒரு கிரகம் போய் உட்காந்தான்னா சைலண்ட் ஆகிடும். ஆனால் அந்த கிரகத்தோட பலுவத்தை எடுத்துப்பான். சப்போஸ் சனி திரும்ப ரிவர்ஸ் வர சொல்ல, இப்போ சனிலேருந்து பிரிஞ்சு வரான், சனி திரும்ப ரிவர்ஸ் வருவார். ஒரு இடத்துல ரிவர்ஸ் வர சொல்ல மிகப்பெரிய பிரச்சனையை, குழப்பத்தை ஏற்படுத்துவான். எல்லாரும் பார்க்க வேண்டியதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். மெயினாக எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி கடன் வாங்கணும், அந்த கடனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செய்ய முடியுமா, தொழில்துறைகள் இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழில்துறைகள், சின்ன சின்ன தொழில்துறைகள் சில இடத்துல பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகுவோட மிகப்பெரிய பலத்தை குறைச்சிருவான். புரியுதா எனக்கு? அது இல்லாமல் இந்த ராகு சூரியனோட வழி, அதாவது எதிர்நோக்கக்கூடிய வந்து சூரியனை பார்க்குறான், அதாவது சிம்ம வீட்டை பார்க்குறான். அப்போ சிம்ம வீட்டை பார்க்க சொல்ல ஃபயராக இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட விலைகள், அதாவது கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த டீசல் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் ஆயில் சம்மந்தப்பட்டது. இந்த ஆயில் சம்மந்தப்பட்டது, டீசல் சம்மந்தப்பட்டதெல்லாம் சில வழிகள் மாற்றங்கள் ஏற்பட்டுரும், சில வழிகள் கிடைக்காம போயிடும், சில இடத்துல மிகப்பெரிய விலைகள் ஏற்றக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் எரிவாயுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எங்கன்னா எண்ணெய் கிணறுகள் டேங்க் அது வந்து பற்றிக்கக்கூடிய நிலைமை இருக்கும். ஃபயர் வந்து ராகு வந்து பார்க்குறதுனால ஃபயர் வந்து நிறைய ஏற்படும். அப்போது இந்த ஃபயர் வருதுன்னா ஒன்று சண்டையாக இருக்கணும், இல்லைன்னா எங்கன்னா ஒரு இடத்துல பற்றிக்கக்கூடிய நிலைமையாக இருக்கணும், ஒரு காடாக இருக்கணும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மக்கள் இந்த 1.5 வருஷம் இந்த கும்பத்தில் இருந்தால் எப்பயுமே பிரச்சனை தான், கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறேன்
ஓகே சார், அப்போ அந்த ராகு கேது பெயர்ச்சிக்கான விளைவுகள் அப்படின்றது நிச்சயமாக பொருளாதார பிரச்சனையாகவும் இருக்கட்டும், இயற்கை பேரழிவுகளாகவும் இருக்கும், இது எல்லாமே இருக்க போகுதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
அப்படின்றத சொல்கிறேன்.
ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அடுத்ததாக நம்ம வந்துட்டு இப்போ இந்தியா பாகிஸ்தான் வந்து யுத்தமாக மாறுமா இந்த பிரச்சனை அப்படின்னு கேட்டிருந்தப்போ இது ஒரு தனிப்பட்ட அமைப்பினருடைய ஒரு செயல் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலுமே எல்லைகள் வந்து ரொம்ப பதட்டமான சூழலில் தானே சார் இருக்குது. இது நிஜமாக யுத்தமாக மாறாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இது வந்து யுத்தமாக வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படியே வந்தாலும் சின்ன சின்ன நாடுகள் யுத்தமாக மாறும். ஸோ கொஞ்ச நாளைக்கு இந்த பிரச்சனைகள் எழும்பி அப்புறமா அடங்கிடும். ஸோ அது வரைக்கும் அந்த பிடிக்கிற தன்மை வரைக்கும் இருக்கும். அது பிடிச்ச அப்புறமா வழிகள் வரும். இருந்தாலும் இப்பயே சில வார்த்தைகள் சில போக்குவரத்துக்கெல்லாம் ரத்தாயின்னு இருக்குது. இந்த ரத்தாகக்கூடிய நிலைமைகள்லாம் வந்து சில குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை தான் ஏற்படும். ஸோ எந்த ஒரு இதுலையுமே அவசர பிரகடனங்கள் பண்ணக்கூடாது. பொறுமையாக இருந்து அதுக்கான வழிமுறைகள் பண்ணணும். இருந்தாலும் இது பண்ணக்கூடியது நமக்கு ஒரு சேஃப், மக்கள் வாழறதுக்கான ஒரு சேஃப்கோசரம் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் என்ன வழிகள் பண்ண போகிறாங்கன்றது நம்ம வழி பண்ணி பார்த்துட்டு தான். ஆனால் சில வழிகள் இது சண்டையில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த ராகு கலகத்தை உருவாக்குவான், நான் சொல்லலாம் ஏற்கனவே. ஸோ அந்த ராகு அந்த கலகத்தை உருவாக்கக்கூடிய நிலைமை இருக்குது அப்படின்றத சொல்கிறேன்.
இந்தியா வந்து சிந்து நதியிலிருந்து பாகிஸ்தானுக்கு நீர் திறப்பை வந்து நிறுத்தி இருக்காங்க. ஸோ இதனால இந்த இந்தியாவோட இந்த அதிரடி முடிவுனால என்னென்ன மாதிரியான பின்விளைவுகளை இந்தியா சந்திக்க இருக்கும் சார்?
இந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பங்கள் ஏற்படுத்தும். ஸோ தண்ணீர்ன்றது ஒரு முக்கியமான பிரச்சனை. அதை வந்து தடை போட்டிருக்கோம். இந்த தடையினால் அவங்க வேறு வேறு வழிகள், போக்குவரத்துகள், நம்ம விமானங்கள் போகக்கூடிய நிலைகள், தடைகள், இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அப்படிலாம் வந்து சொல்ல பலவிதமான குழப்பங்கள் ஏற்படும். அப்படி வந்துட்டால் இந்த சண்டையில் விமானங்கள் மூலிமா சண்டைகள் ஏற்படும். அந்த சண்டைகள் மூலிமா மக்கள் பேராஷூட்டில் வந்து இறங்கி சண்டை போடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த நிலைமைகள் ஏற்பட போகுது. இருந்தாலும் அதை தவிர்க்கிறதுக்கான வழிமுறைகள் தான் நான் பார்க்கணும். ஏற்கனவே மக்கள் இறந்துருக்காங்க. இன்னும் மக்கள் அதிகமான இதுவாகிடக்கூடாது, இறக்கக்கூடிய நிலைமைக்கு போகக்கூடாது. அதனால் மக்களோட செயலுக்கு தேர்ந்த மாதிரியா மக்களோட இதுவை பார்க்கறதுனால அவங்களே ஒரு முடிவு எடுத்து செயல் பண்ணுவாங்க. அதுக்கான வழிமுறைகள் கிடைச்சிரும். அதுவும் மீறினா இந்த ராகுவோட கலகத்தை யாரும் நிறுத்த முடியாது.
சரி, இப்போ அடுத்து வந்து நம்ம அமெரிக்க அரசியல் பற்றியும் நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம். அதிபர் ட்ரம்ப் வந்து அங்கே பொறுப்பேற்றதுலேருந்து வந்து நிறைய அதிரடியான முடிவுகள் எடுத்துட்டு இருக்காரு. முக்கியமாக எலான் மஸ்க்கு வந்து ஒரு தனித்துறையை ஒதுக்கி அவரை அதில் வந்து தலைவராக பொறுப்பு வகிக்க வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? இப்போ நம்ம சமீபமாக கேள்விப்பட்ட விஷயம் வந்து எலான் மஸ்க் வந்து அந்த துறைக்கு நேரம் ஒதுக்குறதுனால இவருடைய துறையினுடைய நிறுவனங்களுடைய பங்குகள் வந்து விலை குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ இது அவர் வந்து அந்த துறையிலிருந்து சீக்கிரம் வெளியே போக போறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். இதுக்கு காரணம் வந்து பொருளாதாரம் மட்டும்தான் காரணங்களா? இதுக்கு என்ன காரணம் சார்?
அதாவது ஒரு அரசியல் இருந்தோ இல்லை ஒரு பொறுப்பு கொடுத்தோ அதுக்கான பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் பொருளாதார நீதி இறங்குறது ஒரு பொதுவான பிரச்சனை. ஸோ உலகத்துக்கே ஒரு நாட்டுக்கே அந்த பொருளாதாரம் இறங்குனா அவங்க பண்ணக்கூடிய மொத்த மொத்த பிரச்சனையினால் தான் அந்த பொருளாதாரம் இறங்கும். ஆனால் இவரோட எதுங்களை இருந்தால் சரியான பொருட்கள் மனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய பலவிதமான ஃபேக்டரிகள் இருக்குது. இவரோட இருக்கக்கூடிய அந்த கார் மேனுஃபேக்சரிங் சில ஐட்டங்கள், நிறைய வழிகள், அதாவது மேலே போகக்கூடிய ஸ்பேஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலது ரொம்ப குறைவான வழியில் செலவில் செய்யக்கூடிய நிலைமை ஒரு நிறுவனமாக எடுத்துன்னு வராங்க. அது உண்மையான வலுவானது கிடையாது. எந்த நேரத்துலையும் வெடிக்கலாம், எந்த நேரத்துலையும் அது வந்து யூஸ் இல்லாமல் போயிடலாம். இப்போ யூஸ் இல்லாத வழிகளாக இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கான வழி தான் அந்த அவரோட மார்க்கெட்டில் அவரோட ஷேர் இறங்கிறதுக்கு காரணமே. அதுக்கான வழிமுறைகள், அவர் செயல்கள் இன்னும் அந்த உற்பத்தி திறனை மேம்படுத்த சொல்ல நல்லாயிடும். அதெல்லாம் இவர் விட்டு விலகவும் மாட்டார், வழியும் பண்ண மாட்டார். ஒரு பேச்சு தான் இருக்குமே தவிர இவங்கெல்லாம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க. வேறு வேறு வழியான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வழிகள் போயின்னு இருக்காங்க. பெரிய அளவில் பண்ணக்கூடிய பிஸ்னஸாக தான் இருக்கும்.
அப்போ அவர் விலகி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை.
ஓகே சார், இப்போ அடுத்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். சென்னையில் மீண்டும் கொரோனா அப்படின்ற செய்தி வந்து நம்ம கேட்டுட்ருக்கோம். நிச்சயமாக இது வந்து மக்களிடையே நிறைய ஒரு பீதியை வந்து ஏற்படுத்தியிருக்கும் இல்லையா? நிஜமாலுமே மீண்டும் கொரோனாவா?
இந்த கொரோனா வேரியண்ட் இன்னும் போகல. ஒரு இடத்துல சின்ன 1 2 3 இடத்துல இருக்குது. மெயினாக இந்த ட்ராவல்ஸ், மக்கள் வந்து ஃப்ரீயானது திரும்பி அதிகமான ட்ராவல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இந்த ட்ராவல்ஸ் பண்ண சொல்ல ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து திரும்பி அந்த நம்ம வைரல் வந்து திரும்பியும் நம்ம இதுக்குள்ளேயே வந்துன்னு இருக்குது. அதில் வர்றதுனால தான் 1 2 இதெல்லாம் பரவுது. இந்த 1 2 பரவல இப்போ சுகாதாரம் முதன்மையான ஸ்டெப் எடுக்குது. அதுக்கான வழிமுறைகள் பண்ணி தடுத்துருவாங்க. இருந்தாலும் இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த செப்டம்பர் மாதம், அதாவது இந்த மந்த் எண்டு நெக்ஸ்ட் மந்த் எண்டுக்குள்ளே ஓரளவுக்கு இதை குறைச்சிடலாம். செப்டம்பர் மாதம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து சுகாதார நிலைமைகள், இந்த டிரான்ஸ்போர்ட்டிங் இதெல்லாம் கொஞ்சம் வழி பண்ணிக்கினாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக நல்லா இருக்கும். அது இல்லாமல் கண்டிப்பாக அதுக்கான வழிமுறைகள் பண்ணி செயல் பண்ணி முடிச்சிருவாங்க. அதுக்கான பலன் கிடைக்கும். ஆனால் இந்த வேரியண்ட்டோட இன்னொன்று வேரியண்ட்டும் வருது. ஸோ அது ஒரு பிரச்சனை. இது இல்லாமல் சாதாரண ஒரு காப் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளமே நமக்கு ஏற்பட போகுது. அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து வழி பண்ணுது. ஐஸ் ரொம்ப சாப்பிடாதீங்க, புரியுதா எனக்கு?
ம்
ஐஸில் வச்ச பொருட்கள் எந்த ஒரு பொருளும் அதை ஃப்ரோசோன் பண்ண பொருட்களே சாப்பிடாதீங்க. ஃப்ரோசன் இல்லாத ஐட்டத்தை யார் மக்கள் சாப்பிட்றாங்களோ ரொம்ப நல்லாயிருக்கும். டே டு டே ஃபுட், இன்றைக்கி என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அந்த ஃபுட்டை செஞ்சு சாப்பிடுங்க.
ம்
அந்த டே டு டே ஃப்ரெஷ்ஷில் வந்துடுங்க, புரியுதா? அது இல்லாமல் சில வலிமையான உணவுகள் வந்துடுச்சு இப்போ. என்னென்னா அரிசி, பலவிதமான அரிசிகள் உருவாயிடுச்சு, புரியுதா எனக்கு? சிவப்பு அரிசி, எந்த நிறைய அரிசிகள் சொல்கிறாங்க, அதெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்து பண்ண ஸ்ட்ரென்த்து வந்துடும். ஸ்ட்ரென்த்து போனுக்கு கொடுத்துட்டாவே எந்த ஒரு பொருளுமே இது பண்ண முடியாது, புரியுதா எனக்கு? போனில் இருக்கக்கூடிய மேரோஸ், அது உள்ளே இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள், அந்த ரத்த நாளங்களோட தொடர்பாக இருக்கிறது தான் அந்த ஆக்சிஜன்.
ம்
ஸோ ஆக்சிஜன் வந்து நம்மளை வளர்க்கக்கூடிய தன்மை உடையது. அதனால் அந்த ஆக்சிஜனை குறையாமல் இருக்க அளவை இது வந்து கொரோனா வந்து ஆக்சிஜனை குறைச்சிடும். அப்போ பிரெயினில் ஒர்க் ஆகாது. அந்த ஒர்க் ஆகிறனால ஆட்டோமேட்டிக்காக மனுஷன் இறக்குறான். அந்த இறக்கக்கூடிய தன்மையை மாற்றக்கூடிய தன்மை இந்த இதுக்கு எனர்ஜிக்கு உண்டு. ஃபுட் எனர்ஜி இருந்தால் இதை எதிர்த்து நிறுத்து போராடக்கூடிய தன்மை நமக்கு வந்துடும். லங்ஸு தேவையான எக்ஸசைஸ், லங்ஸு தேவையான எக்ஸசைஸ் வந்து நம்ம நிறைய வந்துடுச்சு.
ம்
அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணால் ஆஃப்டர் கொரோனா நிறைய எக்ஸசைஸ் வந்துச்சு. நிறைய பேர் உடம்பு குறைச்சிருக்காங்க. எவ்வளோ வழியில் உணவு வழிமுறைகளே மாற்றிருக்காங்க. அந்த வழிமுறையை எல்லாருமே சாதாரண ஆளுங்க கூட அதை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்குன்றதை சொல்கிறேன்.
சார், இப்போ வந்து புது வேரியண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ அந்த புது வேரியண்ட் வந்தது அப்படின்னா அதுக்கான பாதிப்புகள் வந்து நம்ம முன்ன சந்திச்ச மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்குங்களா சார்?
கண்டிப்பாக நர்வஸ் பாதிப்பு, கை கால் அழுத்தக்கும், ஸ்ட்ரோக், இந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதிகமான ஒரு வேரியன்ட் அது. இது எதிர்பார்க்கவே மாட்டாங்க யாருமே. ஆனால் இது வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க, மருந்து எடுத்துடுவாங்க, வழி பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு டைம் அட்டாக்காக சொல்லி இது வந்து பண்ணக்கூடியதாக இருக்கும். அதனால தான் சில பாதிப்புகள் சில ரொம்ப நான்வெஜ் நிறைய உணவுகள் எடுக்கிறது, சில பாதிப்பான பொருட்கள் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து குறைச்சணும். இதெல்லாம் குறைக்க சொல்ல அந்த பாதிப்புலேருந்து வெளியே வந்துடும். ஸோ அதனால் மைல்டான ஃபுட்டு, மைல்டான வழிகள், இந்த இளநீர், நமக்கு இருக்கக்கூடிய நெல்லிக்காய், இந்த மாதிரி ஜூஸ், புடலங்காய் இது சாப்பிட்றது, பீர்த்தங்காய், இதெல்லாம் சாப்பிட்றதுல யூரினை வந்து எல்லாத்தையும் கரைச்சி எடுத்துன்னு வரக்கூடிய தன்மை உண்டு. ஸோ அந்த தன்மைகளை நம்ம எடுத்துனீங்கன்னா இதெல்லாம் குறைஞ்சிடும். ஸோ இது குறையத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதை நம்ம பார்க்கணுன்றது தான் சொல்கிறேன்.
இப்போ நம்மளோட உணவு முறைகளை நம்ம வந்து கரெக்டாக இருந்தால்
முழுக்க முழுக்க இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட 5 வருஷமாக நம்ம சொல்லின்னு இருக்கோம், 6 வருஷமாக.
சரி, இப்போ அடுத்ததாக அக்னி நட்சத்திரம் தொடர்ந்து வர இருக்கு. அக்னி நட்சத்திரம் வருது அப்படின்னாலே கண்டிப்பாக வெப்பநிலை உயரப்போகுது. வெப்பநிலை உயரும் அப்படின்ற இந்த சூழலில் வந்து மக்கள் வந்து தங்களை தற்காத்துக்கொள்ள என்னெல்லாம் பண்ணணும் சார்?
அக்னி, இந்த தடவை அக்னி ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்த 4ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி 24 நாள் ரொம்ப ப்ராப்ளம். அதிகமான வெப்பத்துக்கூட தன்மை வரும். சில இடத்துல மழைகள், சில வழிகள் மழைகள் வந்து சில ஊரில் வெள்ளம் போல் மழைகள் வந்து சில டைமில் அந்த அக்னியை வந்து குறையும். இருந்தாலும் வெப்பம் அதிகமான சூட்டு இருக்கும். இந்த தடவை நமக்கு ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குது வெயில். ஸோ ஆகஸ்ட் வரைக்குமே நம்ம இப்போ கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டிய நிலைமை. இது இல்லாமல் மாசு தன்மைகள் எழுதுப்பது புழுதி காற்றுகள் அடைக்கும். இந்த புழுதி காற்றுகள் வந்து அப்படியே மண்ணோட இது பண்ணக்கூடிய காற்றுகள் அதிகமாக சென்னையில் இது ஏற்பட போகுது. சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், அது இல்லாமல் எல்லாம் இருக்கக்கூடிய சில நாகர்கோவில், கன்னியாகுமரி, இந்த மாதிரி கடலோர பகுதியில் வசிக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த புழுதி காற்றுகள் ஏற்பட போகுது. இந்த புழுதி காற்றில் மாசுத்தன்மைகள் ஏற்பட்டு இந்த மாசுத்தன்மையினால் ப்ரீத்திங் வரக்கூடிய ப்ராப்ளங்கள், ப்ரெஷர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அதிகமான ப்ரெஷர் ஏற்படக்கூடிய காரணங்கள், அது இல்லாமல் சுகர் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதனால் ஜலதோஷங்கள் ஏற்பட்டு அதில் ஏற்படக்கூடிய சில சளிகள், சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய தன்மையில் ஏற்படும். எங்கே பார்த்தாலும் சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் மக்கள் அதை புழுதி காற்று இருக்க சொல்ல எங்கேயும் போக வேணாம். வெளியே ரொம்ப சுத்தத்தை வச்சுக்க தடுக்கிறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் உணவுகள் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உணவுகள் வழி பண்ணுறோமோ அவ்வளோ, ஏன்னா ரொம்ப அதிகமான நான்வெஜ் இருக்காதீங்க. அது இல்லாமல் இன்டைஜஸ்ட் ப்ராப்ளம் வரும். இன்டைஜஸ்ட் ப்ராப்ளத்தினால ஸ்டமக் ப்ராப்ளம் ஆகி ப்ரெஷர் அதிகமாக ஏறக்கூடிய தன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்.
அது இல்லாமல் நீங்கள் தயிர் சாதம், அது இல்லாமல் நமக்கு தேவையான உணவுகள், லைம் ரைஸ், அதெல்லாம் வீட்டில் வந்து சின்ன சின்ன தானியங்கள் உணவுகள் இதெல்லாம் எடுக்கிறது நல்லது. பருப்பு வகையானில் இந்த தானியங்கள் வந்து காலையிலேயே எடுத்து சாப்பிட்டுக்கிறது கொஞ்சம் நல்லது. ப்ரெஷர் இருக்கவங்க எப்படி குறைக்கணுமோ அதை குறைச்சிக்கோங்க. அது மாதிரி சுகர் இருக்கவங்க கண்ட்ரோலில் எடுத்துன்னு வந்துருக்கிறது. எதிர்பார்க்காம இந்த புழுதி காற்றுகள் அடிக்கிறது, நிறைய வீடுகள் மாசுபடக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகுதுன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ இந்த காற்று மாசு காரணமாக நிறைய சுவாச பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
வாய்ப்புகள்.
ஓகே சார், சார் இதுவரை நான் கேட்ட கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கொரோனா குறைசலுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்கிறார். வணக்கம்.
இத்துடன் jothida saval நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.